natrinai padal. பாலை பிரிவிலா மார்பு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைமகன் செலவு அழுங்கியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. மாக்கொடி அதிரல் பூவொடு பாதித் தூ தகட்டு எதிர் மலர் வேய்ந்த கூந்தல் மணம் கமழ் நாற்றம் மரீஇ யாம் இவள் சுணங்கு அணி அகம் அடைய முயங்கி வீங்கு உவர் கவவின் நீங்கல் செல்லேம். நீயே ஆள்வினை சிறப்ப எண்ணி நாளும் பிரிந்து உறை வாழ்க்கை புரிந்து அமையலையே. அன்பு இலை வாழி என் நெஞ்சே வெம்போர் மழவர் பெரு மகன் மாவள் ஓரி கை வளம் இயைவது ஆயினும் அது ஏகு அம்மை ஏய்ந்து செய் பொருளே. எமது நெஞ்சமே கொடியையுடைய காட்டு மல்லிகைப் பூவுடனே தூய பொற்றகடு போன்ற பாதிரி மலரையும் சேர எதிர் எதிர் வைத்துத் தொடுத்துக் கட்டிய மலர் மாலையைச் சூடிய கூந்தலின் மணங்கமழும் நாற்றத்தைப் பெற்று யாம் அவளுடைய சுணங்கமைந்த மார்பிற் கொங்கையை ஒரு சேர அணைத்துக் கொண்டு மிக்க இன்சுவையுடைய இவள் கையால் அணைத்திருத்தலினின்றும் நீங்கமாட்டுகிலேம். நீயே ஆள்வினை சிறப்ப எண்ணினாலும் பிரிந்து உறை வாழ்க்கை புரிந்து அமையலை. நீ தானும் முயற்சியை மேம்பட கருதி நாள்தோறும் எம்மை இவளைப் பிரிந்து தனித்து உறைகின்ற வாழ்வினை விரும்பிச் சிறிது பொழுதும் ஓய்கின்றனையல்லை. ஆதலின் நீ என்மாட்டு அன்பினையுடை யல்லைமன் இங்ஙனமே நெடுங்காலம் வாழ்வாயாக. நீ உட்கொண்டு உடன்பட்டு ஈட்டும் பொருள்தான். வெய்ய போர் செய்ய வல்ல போர்வீரர் தலைவனாகிய சிறந்த கொடையையுடைய ஓரி என்பவனது கைவண்மைக்குப் பொருந்திய செல்வமே நீ ஈட்டும் பொருளாக நினக்குக் கிடைக்கப் பெறினும் அப்பொருள் இவளது முயக்கத்தினும் காட்டிற் சிறந்ததென்று கண்டாய். அது மிக மென்மையுடையதன்றோ? அதனால் வேண்டுமெனில் நீயே ஏகுவாய் யாம் வாரகில்லேம். natrinai padal தலைவன் தன் நெஞ்சிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. கொடி அதிரல் பாதிரி மலர் சூடிய கூந்தலின் மணத்தில் மயங்கி சுணங்கு நிறைந்த மார்பை அணைத்திருக்கும் இன்பத்தை விட முடியவில்லை. நீயோ பொருள் தேட பிரிந்து செல்ல நினைக்கிறாய். ஓரியின் செல்வமே கிடைத்தாலும் அது காதலியின் அணைப்பிற்கு ஈடாகாது. நீ வேண்டுமானால் செல், நான் வரவில்லை என்கிறான். பொருள் தேடுவதை விட காதலியின் அருகாமையே மேலானது என்பதை உணர்த்துகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.